ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு இல்லையா? சில பேர் ஃபெயில் ஆகிட்டாங்க, சில பேர் ரொம்ப லோவாக மார்க் எடுத்து வருத்தம். இது அடிப்படை என்ன காரணம்னா, பிள்ளைகளுக்கு என்ன சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதாக இருக்கும், முன்னேற முடியும், அதை நம்ம கவனிக்கிறதே கிடையாது. எல்லா பிள்ளைகளும் சமமாக நம்ம ட்ரீட் பண்ணி எல்லாரும் வந்து ஸ்கூலில் வந்து ப்ளஸ் டூ மட்டும் படிக்கணும், இல்லைன்னா டென்த்து மட்டும் படிக்கணும்னு பார்க்குறோம். இப்போ இந்த காலத்தில் இவ்வளோ சயின்ஸு, அப்புறமேல டெக்னாலஜி இதெல்லாம் டெவலப் ஆன காலத்தில் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம அந்த காலத்தில் படித்தது தான் பிள்ளைய படிக்கணும், நம்ம அந்த தொழில் தான் போகணும் அப்படின்ட்டு நம்ம போயிடுறோம். இது பெரிய தப்பு. அதனால் வீட்டில் மன வருத்தப்பட்டு நிறையா பிள்ளைய வந்து மன மனசு உடஞ்சி போயும் கஷ்டப்படுத்துங்க. சில பேர் வீட்டில் கஷ்டம் இருந்தால் கூட எப்படியா விடாமுயற்சியை நான் நினச்சதை தான் சாதிக்கணும்னு சொல்லிட்டு சாதிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன கதையெல்லாம் சொல்லி ஷேர் பண்ணிக்கலாமா?
எடகண்ணிக்கு போயிருந்தோம்லப்பா.
ஆமாம்,
அ ஒரு பத்து நாள் அங்கே இருந்தோம்.
கரெக்ட். ஆமாம்.
அதில் என்ன, சாயங்காலம் கோயிலுக்கு போய் நல்லா ஜெபமெல்லாம் சொல்லிவிட்டு, அப்புறம் சுண்டல் கிண்டல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு, அப்படியே கோயில் மாப்பில் உட்காந்து ஒரு சின்னதாக ஒரு கதை ஜாலியாக பேசிகிட்டு இருப்போம். அப்போது ஒரு கசின் சொல்லிச்சு, அக்கா நாங்கள்லாம் ஒரு நிச்சயத்துக்கு போயிட்டு வந்தோம் போன வாரம். எங்கம்மா? இன்னும் வடக்கு தெருவிலக்கா அப்படின்னுச்சு. நல்லா நல்லா நடந்ததில்ல அப்படின்னு நான் பொதுவாக கேட்டேன். அது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காரியங்க்கா, அந்த பையனுக்கு நிச்சயம் ஆனது அப்படின்னு ஆரம்பிச்சது. என்னன்னா, அந்த வீட்டில் ரெண்டு பையங்க. பெரியவன் நல்லா அருமையாக படிப்பான். சின்னவனுக்கு படிப்பே சுத்தமாக வரல. அது ஒரு தடவை மார்க்கை பார்த்துட்டு அப்பா அவனை அடி அடி அடின்னு அடித்து தள்ளிட்டாரு. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்படியே சைக்கிள் எடுத்துகிட்டு பழூர், இடங்கண்ணியை விட்டு பழூர் கிளம்பிட்டான். பழூரில் தான் நிறைய பஸ் எல்லாம் வரும். என்ன என்ன பண்ணிட்டான், ஒரு பஸ்ஸில் ஏறி சென்னைக்கு வந்துட்டான். இது வந்து நடந்தது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுங்க. அப்போது பிள்ளைய காணான்னு என்னென்னமோ பண்ணுறாங்க, பிள்ளையே கிடைக்கல. அப்போ வந்து இந்த பையன் இங்கே வந்தவன் வந்து இப்படி சுற்றிக்கிட்டே இருந்திருக்கான். அப்போ அங்கே பார்த்த ஒருத்தர், என்னப்பா தம்பி ஏன் இங்கே வந்து நிற்கிற, அப்பா அம்மாவை காணாமா அப்படின்னு கேட்குறாரு அவர். அப்போது இவன் சொன்னேன், எனக்கு அப்பா அம்மா இல்லைங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, நான் வந்துட்டேன், சென்னைக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும், சரி இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு சரி வீட்டுக்கு வா, என் பலசரக்கு கடையில் வேலை செஞ்சுக்கிட்டு நீ இருப்ப, வீட்டில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அங்கேயே திண்ணையில் படுத்துக்கலாம் நீ அப்படின்னு சொல்லி இவனை கூப்பிட்டு வந்துட்டு, அந்த பையன் மகா சுட்டியாக இருக்கான்.
எள்ள கொண்டாடினா எண்ணெயே கொண்டாடுற ஆளாக இருக்கான். அந்த மாதிரியான ஒரு ஆளை ஒன்றும் பண்ண முடியல இவருக்கு. அப்படியே பையன் மாதிரியே வளர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பையன் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு ஆகும்போது, அப்பா உங்ககிட்ட ஒரு காரியம் சொல்லணும்ப்பா அப்படின்னா. என்னப்பா அப்படின்னு. உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். எனக்கு அப்பா அம்மா இருக்காங்க, எனக்கு இப்படி படிப்பு வரல, அப்பா அடித்ததுனால நான் கிளம்பி ஓடியாந்துட்டேன் இங்கே அப்படின்னு சொல்லவும், கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களும் சுதாரிச்சுக்கிட்டாங்க. சுதாரிச்சுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து இடங்கண்ணிக்கு வராங்க. இடங்கண்ணி வந்தவங்களுக்கு பெரிய ஆச்சரியம், இது சினிமா மாதிரி தான் இருக்குது.
கரெக்டு தான், கரெக்ட் தான்.
அப்புறம் கொஞ்ச நாளில் அவனுக்கு கல்யாணமும் நிச்சயம் ஆயிடுச்சு. ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டாரு அவர் சென்னையிலேயே. ஒரு தனியாக ஒரு ஹோல்சேல் கடையும் அவனுக்கு கொடுத்துட்டாரு.
ஆமாம், அதுதான் சி இந்த மாதிரி தைரியமாக வெளியே வர்ற பிள்ளைங்க வந்து ரொம்ப குறைச்சல். அதுவும் இந்த காலத்தில் வந்து அதிர்ஷ்டம் வேணும்.
அதிர்ஷ்டமும் வேணும்ப்பா,
ஆமாம், கரெக்ட். இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னா, அமெரிக்காவில் ஒரு சிங்கிள் மதர், அதுவும் அவங்க வந்து ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் ஆப்பிரிக்கன் அமெரிக்கன் அவங்க வந்து ஒரு பொம்பளை பிள்ளை, அவங்கள வளர்க்குறாங்க.
கருப்பு
பிள்ளைக்கு படிப்பே வரல. ஸ்கூலில் போட்டு படிக்க வைக்கிறாங்க, படிக்க மாட்டேங்குது சரியா. ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் கூப்பிட்டு, ஏம்மா இங்கே பாரு, உன் பொண்ணுக்கு படிப்பு வராது. உங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. எப்படியாவது படிக்க வச்சு சம்பாரித்து நமக்கு சப்போர்ட் பண்ணு நினச்சிட்டு இருந்தாங்க. படிப்பு வராது, நீ பேசாமல் அவளை கூட்டு போயிடு அப்படி சொன்னா. இருந்தாலும் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த பொண்ணு இங்கேயே இருக்கட்டும் என் ரூமில், நம்ம வெளியே போய் பேசலாம் ஆ அப்படி சொல்லிட்டு ஜன்னலை மட்டும் திறந்து வச்சுட்டு மியூசிக் அங்கே ரேடியோ இருந்தது, அதை போட்டுட்டு இவங்க வெளியே வந்து கதவை சாத்திட்டு வெளியே வந்து
பேசிகிட்டு இருக்கலாம். என்ன அவ எதிர்காலம் எப்படிங்கிறத பேசி
எப்படி இருக்குன்னு பேச ஆரம்பித்தாங்க. அப்போ சொன்னாங்க அவங்க, ஹெட்மாஸ்டர் ஹெட்மிஸ்டர் சொன்னாங்க, இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்க, அங்கே போய் பாருங்க அந்த ஜன்னல் வழி அப்படின்னு பார்த்தா அவன் dance அழகாக dance ஆடிட்டு இருக்கான். அவளுக்கு dance தான் வாழ்க்கைக்கு வந்து அவளுடைய குறிக்கோள்.
உயிர் நாடி.
ஆமாம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு dance ஸ்கூலில் போடுங்க அப்படின்னு. ஆனால் நான் இது நான் சொல்ற நைன்டீன் ஹண்ட்ரடில் dance ஸ்கூலில் வந்து அப்போ பிளாக் அமெரிக்கன்ஸை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அவங்க ஸோ அதனால் இருந்தாலும் ஒரு முயற்சி பண்ணி ஒரு dance ஸ்கூலில் போட்டு ஆமாம், அவள் வந்து பெரிய டான்ஸர் ஆகி இன்றைக்கி அந்த அமெரிக்காவிலேயே ஒரு பெரிய பேர் வாங்கின பே பேர் வழி ஆகிட்டா அவள்.
பேலே dance.
அதனால் ஆ அதே இருக்கா.
பாருங்களேன்.
இப்போ ஐன்ஸ்டீனும் அந்த மாதிரி கதை தான் எல்லாமே வந்து ஸ்கூலில் வந்து நல்லா படிக்காமல் எவ்வளோ பேர் நிறைய பெரிய பெரிய ஆளாக இருந்திருக்காங்க.
ஐன்ஸ்டீனை உன் பையன் முட்டாளுமா, நீ வீட்டுக்கு கூட்டு போயிடுன்னு சொன்னாங்க.
ஆமாம், கரெக்ட். சரி, ஓகே.
சரி, இந்த போன வாரம் பூரா இதில் இருந்தோம்ப்பா,
ஆமாம், பத்து நாள் ஒரே ஓவர்லோட் ஆஃப் இது டிஃபன்.
ஒரே பலகாரம் தான்.
ஆமாம்
அதில் ஒரு கசன் வந்து அதிரசம் பண்ணிச்சு பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டு. என்னம்மா என்னம்மா ரகசியம் அப்படின்னா, இல்லைக்கா மாவை பாவெல்லாம் எடுத்தப்புறம் மூணு நாளைக்கு அப்படியே விட்டுறணும், அது கொஞ்சம் புளிப்பு ஏறினா தான் அதுக்கு ருசி கொடுக்கும் அப்படின்னுச்சு.
கரெக்ட்.
சரி, நம்மளும் அப்புறமா பண்ணி பார்க்கலாம், இப்போ வேணாம்.
அப்புறம்
ஓகே, இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள உடம்பு நல்லா இல்லாதவங்க நிறைய பேர் இருப்போம், மனசளவில் தாக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கும், தனிமையில் வாடுறவங்களும் இருக்கும். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், அவங்க பழையபடிக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு வேண்டுவோம். அது சமயம் ஒரு வருத்தமான ஒரு விஷயம், நம்ம எம்டிஎல்ல அருள்ங்கிற ஒரு பையன், அருமையான பையன், டெஸ்டிங் என்ஜினியரில் இருந்தார். அவருக்கு கேன்சர் வந்து போன வாரத்தில் இறந்துட்டார். அவர் குடும்பத்துக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்களுக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை நாம் செய்வோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.